நண்பர்கள் அனைவருக்கும் இனிய நண்பகல் வணக்கம். நண்பர்களே, நான் ஸ்க்ரீனில் TET மகிழ்ச்சியான செய்தி அவசியம் பார்க்க அனைவரும் அண்மை செய்தி அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். யாரும் கோபித்து கொள்ள வேண்டாம். கண்டிப்பாக இந்த கடைசியில், இந்த வீடியோவோட கடைசியில் ஒரு முக்கியமான நீங்கள் எல்லாம் பார்த்துக்க வேண்டியது, தெரிஞ்சிக்க வேண்டியதை நான் அதை போட்டிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோவோட கடைசியில் உங்களுக்கு முழுசாக பார்த்தீங்கன்னா தெரியும் அது என்ன, எல்லாரும் எடுத்த முயற்சியோட பலன் என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவோட கடைசியில் நான் அதை ஸ்க்ரீனில் போட்டிருக்கேன். சரிங்களா? யாரும் தயவுசெய்து இதை ஓட விட்டு பார்த்துறாதீங்க. சரிங்களா? இதை தொடர்ந்து கேளுங்க. சரிங்களா? இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 1100க்கு அத்தனை பேரும் ஆயிரக்கணக்கான பேரும் புகார் கோரிக்கை இதெல்லாம் TET pass பண்ணவங்க எங்களுடைய வேதனை, சோதனை, துன்பம், நல்லது கெட்டது எல்லாத்தையும் சொல்லி அதோட நடவடிக்கை என்ன எப்படி இருக்குது அப்படிங்கிறதோட தான் இந்த வீடியோவோட இறுதியில் நான் போட்டிருக்கேன். சரிங்களா? நான் ஏன் TET மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன்னா, எல்லாரும் பார்க்கணும் அப்படிங்கிறத தான். பார்க்கணும் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க இனி வரும் காலங்களில் அப்படிங்கிறது நான் வெளிப்படையாக சொல்ல வரல, நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதா தான். காலாகாலமாக 7 வருடமாக போராடி, 7-8 வருடமாக சோத்துக்கு சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் கஷ்டப்பட்டு தகுதி இருந்து எவ்வளோ எவ்வளோ துன்பங்களை அனுபவித்து, எவ்வளோ எத்தனை ஆயிரம் முறை கோரிக்கை வச்சு, எவ்வளோ வேதனைகளும் துன்பங்களையும் அங்கே இங்கே கத்தி கதறி துன்பப்பட்டீங்களோ அதோட பலன் இந்த வீடியோவோட கடைசியில் நான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? எல்லாரும் அவசியம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தெரியும். சரிங்களா? அதுக்காக தான் எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் சரி உங்களோட அதை பகிர்ந்துக்கிறது தான். ஏன்டா நீ TET-ஐ பற்றியே திரும்ப திரும்ப போட்டிருக்க அப்படின்னு சொன்னால், முன் செய்த வினை அதோட பலன் இப்போ வந்திருக்கு. சரிங்களா? அந்த பலனை நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். அதை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். சரிங்களா? மகிழ்ச்சியான செய்தியெல்லாம் ஒன்றும் இல்லை நண்பர்களே. வெற்று வார்த்தைகளும் வெற்று அறிக்கைகளும் வெற்றாவே போனதோட ரகசியம், வெற்றாக வெளிவந்த ரகசியம் இப்போ வரைக்கும் அதோட ரிசல்ட்டு தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. சரிங்களா? எக்காரணத்தை கொண்டும் டிஆர்பிக்கு படிக்கிறவங்க படிச்சுக்கிட்டே இருங்க.
அன்றாட நடப்பு செய்திகளையும் பார்த்துட்டே இருங்க. எந்த ஒன்றையுமே வந்து நம்பி இவங்க செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாழ்ந்துடாதீங்க, சரிங்களா? உங்களால் மட்டும்தான் நீங்கள் வாழணும், சரிங்களா? நம்மளுடைய உழைப்பு கட்டாயம் நம்ம அறிவை யாரையும் திருட முடியாது, சரிங்களா? அறிவு வந்து அற்றம் காக்கும் கருவி. பொருளை திருடலாம், நம்ம படித்த கல்வியை அறிவை யாராலையும் திருட முடியாது. என்னடா இவன் பாட்டு பேசிகிட்டே இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. செய்த வினை பின்னாடி இருக்குது, சரிங்களா? இப்போ போயிட்டுருக்கு, சரிங்களா? திமுகவோட தேர்தல் அறிக்கையில் TET பாஸ் பண்ணவங்களை பற்றி இருக்குதா அப்படிங்கிறத பற்றி எதிர்பார்த்துட்ருக்கோம். பார்க்கலாம் ஏதாவது வருதா அப்படின்னு சொல்லிட்டு. வந்தால் கண்டிப்பாக நிறைவேற்றுவாங்க, சரிங்களா? திமுகவில் நிறைவேற்றுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதான் ஆட்சிக்கு வரும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஸ்க்ரீனில் தெரியும், உங்கள் மனு எண் போட்டு நிராகரிக்கப்பட்டது, முதலமைச்சரின் உதவி மைய செயலினை பதிவிறக்க அப்படின்னு போட்டிருக்காங்க, சரிங்களா? இதுதான் அந்த மகிழ்ச்சியான செய்தி. யாரும் கோவித்து கொள்ள வேண்டாம். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் போட்டிருக்கேன் மகிழ்ச்சியான செய்தின்ட்டு. யாரும் தவறாக எடுத்துக்கொள்ளலாம். நன்றி நண்பர்களே.